வணக்கம் தோழர்களே, நான் இன்றைக்கு ஆசையை பூர்த்தி செய்யும் ஐயப்பன் வாக்கு. அது என்னது? ஆசையை பூர்த்தி செய்யும் ஐயப்பன் வாக்கு. நம் ஆசையை ஐயப்பன் எப்படி பூர்த்தி செய்வார்? ஆசையை நிவர்த்தி செய்யும் ஐயப்பனின் அருள் வாக்கு. தோழர்களே, நான் பல்வேறு தமிழர்களின் அறிவியலை ஆராய்ந்து அனுபவித்து சொல்கிறேன். ஐயப்பன் தரும் அருள்வாக்கினால் அருள்வாக்கு என்ன? ஆசையை பூர்த்தி செய்யக்கூடியது. மனிதனுக்கு ஆசை மிகவும் அதிகமாக உள்ளது. அந்த ஆசை எங்கெங்கு உற்பத்தி ஆகிறது, அதை நாம் கட்டுப்படுத்துவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியின் ஆசை பூர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? தமிழர் கண்டுபிடித்ததே ஆன்மீகம். ஆண்மையை மிகுதியாக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை மிகுதியாக்குவதற்கு மூலிகைகள் பல்வேறு உள்ளன. அதை முன்பே ஒரு பதிவில் சொல்லியிருக்கின்றேன். இப்போது ஆசையை பூர்த்தி செய்வதற்கு ஐயப்பனின் அருள்வாக்கு என்ன என்பதை நாம் கண்டுகொள்வோம். ஆசை பூர்த்தி செய்யணும். ஆண்களுக்கும் ஆசை வரும், கணவனுக்கும் ஆசை வரும், மனைவிக்கும் ஆசை வரும். அந்த ஆசை எப்படி பூர்த்தியாவது? இப்போது தண்ணி அடித்து விட்டு ம மலான்கிறாங்க, ரோட்லேயும் கிடக்கிறாங்க சில பேர். சில பேர் வீட்டில் போய் படுத்துக்குவாங்க, போதையில் போய் மயங்கி படுத்துருவாங்க. அவங்க ஆசையை வந்து மயக்கத்தில் பூர்த்தி செய்யதான் நினச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்மை நம்பி வந்த மனைவிக்கு உள்ள ஆசையை நாம் எப்படி பூர்த்தி செய்வது? அதை போதையால் பூர்த்தி செய்ய முடியாது. போதை எதனால் ஏறுகிறது என்றால், உடலில் நலம் தரக்கூடிய மூச்சுக்காற்று சுவாசப்பையாக இருக்கும் நுரையீரலை போயிட்டு கட்டுப்படுத்தி பிராணவாயுவை கட்டுப்படுத்தி மயக்கம் தருகிறது. அந்த மயக்கம் நாளாக நாளாக நுரையீரலில் மற்றும் சிறுநீரகத்தை பழுதாக்கி மரணத்திற்கு கொண்டு போய்விடும் என்பதை அறிவியல் ஆய்வாளர் சொல்கிறார்கள். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட நிலையில் நான் இந்த பதிவை ஏன் போடுறேன்னா, ஐயப்பன் என்றால் ஆண்கள் மட்டும் வர வேண்டும், பெண்கள் வரக்கூடாது என்று ஒரு ஐதீகம் உள்ளது என்று சொல்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம்? ஆசையை தீர்ப்பதற்கு ஐயப்பனால் தான் முடியும் என்றால் அவர் உட்கார்வது போல் ஆண்கள் உட்கார வேண்டும். தன் மனைவியை தன் மனைவியின் ஆசையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு கணவன் ஐயப்பன் போல் உட்கார்ந்து போகம் செய்தால்தான் ஆசை பூர்த்தியாகும் என்பது தமிழர்களின் அறிவியல் கண்டுபிடிப்பு. அதற்கு என்ன முக்கியமான உடல் நலம் வேண்டும் அப்படி என்றால் மூட்டு. ஐயப்பனை போய் ஐயப்பனை போல் உட்கார வேண்டும் என்றால் உடலில் உள்ள பெரிய மூட்டு ரெண்டு, காலில் உள்ள பெரிய மூட்டுகள் இரண்டும் மடக்கி உட்கார்ந்தால்தான் உயிரணுக்கள் உற்பத்தியாகும், உயிரணுக்கள் வீரியமாக ஆகும். அந்த உயிரணுக்கள் வீரியமானாலே மனைவியின் சுகத்தை, ஆசையை நாம் பூர்த்தி செய்ய முடியும். தமிழர்களின் கண்டுபிடிப்பு ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது இந்த ஆன்மீகம் என்பது இதுதான். ஆன்ம ஆண்மையை மிகுதிப்படுத்த வேண்டும். இப்போது குடித்துவிட்டு ஆண்மையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். போதைக்காரர்கள் ஆண்மையை இழந்து கொண்டிருப்ப இருக்கிற இருப்பதை அவர்கள் உணரவில்லை. தன் மனைவியின் ஆசையை பூர்த்தி செய்ய அவர்களுக்கு புரியவில்லை. ஏதோ ஐயப்பனின் கோயிலுக்கு நாற்பது நாள் விரதம் இருந்து நாற்பது நாள் மட்டும் குடிக்காமல் இருந்துவிட்டால் அந்த ஆசையை பூர்த்தி செய்ய முடியாது. நாம் ஐயப்பனை போய் ஐயப்பனை போல் உட்கார வேண்டும். அதற்கு நான் பல்வேறு ஆலோசனை சொல் சொல்லி வந்தேன். கோலி விளையாடினால் குக்கரிக்க உட்கார்ந்து கோலி விளையாட குழந்தைகள் கோலி விளையாட விளையாடுவார்கள். அந்த கோலி விளையாடுவது போல் நாம் ஆயுஷ் முழுக்க உட்கார வேண்டும். இப்போது சோபா, நாற்காலி, பெஞ்சு போன்ற பொருட்கள் வந்துவிட்டது. வீட்டில் காலை மடக்கி உட்கார்வதற்கு வாய்ப்பில்லை. காலை மடக்கினால்தான் பாதத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் நம்ம உயிரணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய மர்ம நரம்புகள் உள்ளது. அக்குப்ரஸ் எனக்கூடிய அந்த அக்குப்ரஸ் நரம்புகள், மர்ம புள்ளிகள் பாதத்திலிருந்து இடுப்புவரை உள்ள நரம்புகளை நாம் சீராக்கினால்தான் உயிரணுக்கள் உற்பத்தியாகும், மனைவியின் ஆசையை பூர்த்தி செய்ய முடியும். அதே மனைவிக்கு மட்டும் ஆசை, கணவனுக்கு ஆசை இல்லை என்றால், கணவனுக்கு ஆசை இருந்தாலும் மனைவியின் ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் வேண்டும் என்பதுதான் ஐயப்பனுடைய அமர்வு. அதற்காக தான் மூட்டை பலமாக்க வேண்டும் என்று தான் பதினெட்டு படி ஏற வேண்டும் என்று. பதினெட்டு படி ஏற வேண்டும் என்றால் மூட்டு பலமாக இருக்க வேண்டும். அதே போல் பெண்கள் மாதவிடாய் காலத்தில், குழந்தை பேறு காலத்தில் அந்த ஐயப்பன் போல் உட்கார்ந்தால் கரு முட்டை உடைந்துவிடும். கருத்து கரு முட்டை உடைந்துவிட்டால் குழந்தை பெற முடியாது. அதே போல் பெண்கள் ஆண்களின் ஆசையை தீர்க்க பெண்கள் இதுபோல் செய்ய தேவையில்லை என்பதுதான் தான் ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் வரக்கூடாது என்று ஒரு ஐதீகம். அது தமிழர் கண்டுபிடித்த சொல். அது ஐதீகமும் கிடையாது, வைதீகமும் கிடையாது. ஒவ்வொன்றும் நம் ஆரோக்கியத்தை வற்புறுத்தக்கூடிய மறைமுக சொல் தமிழில் சொல்லப்பட்டுள்ளது. இதை வெளிப்படையாக பேச அக்காலத்தில் இப்படி ஊடகங்கள் இல்லை. இன்றைக்கு எல்லாமே வெளிப்படையாக காண்பிக்கக்கூடிய ஊடகங்கள் வந்துவிட்டது. இனியும் ஐயப்பனை வணங்குவது, ஐயப்பனின் நிலை அறிந்து கொள்வது எல்லாம் மூட நம்பிக்கையில் இல்லாமல் உண்மையான வ பகுத்தறிவு கொண்டு ஆராய்ந்து பார்த்து அறிவியலை தமிழர் அறி தமிழர் கண்டுபிடித்த அறிவியலை தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.